கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படட்டும். தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு விலகி போன ஒரு குடும்பத்தை குறித்து நம்ம பார்க்க ஏசப்பா நமக்கு உதவி செய்வாராக. ரூத் சரித்திர புஸ்தகத்துல ரூத் ஒன்னாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளும்படி அன்போடு கேட்கிறேன். ஒன்னாவது வசனம், நியாயாதிபதிகள்
நியாயம் விசாரித்து வரும் நாட்களில்
தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
அப்பொழுது யூதாவிலுள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான்.
ம் தேசத்துல பெத்லகேமிலே பஞ்சம் உண்டாயிற்று. பெத்லகேம்னு சொன்னா அப்பத்தின் வீட்டிலே அப்பம் இல்லாமல் போய்விட்டது. இந்த மனுஷன் யார்? யூதாவில் உள்ளவன். இவன் பெத்லகேம் ஊரான். இவன் ஒரு யூத கோத்திரத்துல வம்சத்துல வந்தவன். இந்த நகோமியுடைய கணவன் எலிமெலேக், அவன் யூத வம்சத்தில் வந்தவன். நகோமி யூத வம்சத்தில் வந்தவள். அவங்களுக்கு ரெண்டு குமாரர் பிறந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க தேசத்துல பஞ்சம் வந்த உடனே இவங்க தேசத்தை விட்டு என்ன செய்தாங்க? தேவனுடைய வாக்குத்தத்தத்தை விட்டு, தேவன் கொடுத்த ஸ்தானத்தை விட்டு பஞ்சம் வந்த உடனே போயிட்டாங்க. இவங்களுக்கு தெரியாதா ஈசாக்குக்கு பஞ்ச காலத்திலே நூறு மடங்கு பலனை கர்த்தர் என்ன செய்தார், கொடுத்தான். இவங்களுக்கு தெரியாதா? ஆபிரகாமின் நாட்களிலும் ஒரு பஞ்சம் வந்ததுன்னு தெரியாதா இவர்களுக்கு? அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்படி பஞ்சம் வரும் பொழுதெல்லாம், ஏன் யோசேப்பு காலத்துல ஏழு வருட பஞ்சம் வந்துச்சு. அப்ப பஞ்சம் வந்தாலும் கர்த்தர் அந்த பஞ்சத்துல அவர்களை சாக விடல, ஒரு ரட்சகனை எழும்ப பண்ணியிருந்தார். இப்படி எத்தனையோ வேதத்துல பஞ்சங்கள் வந்திருக்கலாம். ஆனா தேவ ஜனங்களே, தேவனை தேடுகிறவர்களுக்கு ஒரு நாளும் குறைவு விடவே, எத்தனை பஞ்சம் வந்தாலும். ஏன்னு சொன்னா இவர்களுக்கு நியாயாதிபதிகள் காலத்துல வாழ்ந்த இவர்களுக்கு தெரியாதா, வனாந்திரத்துல எந்த விதைப்பும் இல்லை, எந்த அறுப்பும் இல்லை, எந்த விவசாயமும் இல்லை, எந்த வேலையும் இல்லை, எந்த வருமானமும் இல்லை. நாற்பது வருடமும் ஜனங்கள் என்ன செய்தார்கள்? சாப்பிட்டார்கள், போஷிக்கப்பட்டார்கள்.
தண்ணி பாய்ச்சல, விவசாயம் பண்ணல, ஏர் உழல, கிட்டத்தட்ட பல லட்சம் ஜனங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, நாற்பது வருடமும் சாப்பிட்டார்களே. இதெல்லாம் யாருக்கு தெரிஞ்சிருக்கணும்? இவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எலிமெலேக்கு, நகோமிக்கு, உங்க குடும்பத்துக்கு தெரிந்திருக்கணும். வனாந்திரமே ஆனாலும் கர்த்தர் எங்களை என்ன செய்வார்? சாக விட மாட்டார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவு படவே படாதே. அதையெல்லாம் மறந்து மோவாப் என்கிற புறஜாதி தேசத்திற்கு, ஆண்டவர் அருவருக்கிற அந்த தேசத்துக்கு என்ன செய்தாங்க? மோவாப்பை யாரு? லோத்தனுடைய சந்ததியில வந்தவங்க தான் மோவாப்பும் அம்மோனும். அவங்களோட என்ன செய்யக்கூடாது? சம்பந்தம் கலக்கக்கூடாது, அவரோட என்ன தொடர்பு வைக்கக்கூடாது. அவர்களை என்ன செய்தார்? தள்ளி வைத்தார் கர்த்தர். தவறான முறையில் பிறந்ததுனால், அவர்கள் அருவருப்பான காரியங்களை செய்ததுனால. இப்போ அவர்களை நாடி கர்த்தர் வேண்டாம், போகக்கூடாது என்று சொன்ன அதே பட்டணத்துக்கு, அதே தேசத்துக்கு போய் அங்கு சம்பந்தமும் கலந்து கொள்ளுகிறார்கள். கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் அவர்கள் என்ன செய்யறாங்க? செய்யறாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. அங்க செய்த உடனே எலிமெலேக்கும் இறந்து போய் விடுகிறான். அப்புறம் அவனுடைய இரண்டு குமாரர்களும் என்ன செய்றாங்க? இறந்து போய் விடுகிறார்கள். மக்லோன், கிளியோன் இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க? இறந்து போய்விட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த பஞ்ச காலத்துல எங்க இருந்தா இறந்துருவோம்னு போனாங்க? பெத்லஹேம்ல இருந்தா இறந்துருவோம், சாப்பாடு தண்ணி இல்லாம இறந்துருவோம்னு நினைச்சாங்க. ஆனா அங்க போய் இறந்து போய்விட்டார். மோவாப்ல இறந்து விட்டார்கள். அவங்க பிதாவின் கல்லறையில சேர்க்கப்பட முடியாமல் போய்விட்டது. எங்க செத்துருவோம்னு நினைச்சாங்களோ அங்க இருந்தவங்க எல்லாம் சாகல. எங்க போய் உயிர் வாழ்ந்துரும் பிழைச்சிரும் நினைச்சாங்களோ அங்க போய் என்ன செஞ்சுட்டாங்க? மரித்து போனார்கள். மூன்று பெண்கள் என்ன செய்தார்கள்? விதவையாய் போனார்கள். இப்போ கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்தார் என்று அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று கேள்விப்பட்ட உடனே எங்க திரும்பி வராங்க? பெத்லகேமுக்கு திரும்பி வந்தார்கள். அல்லேலூயா. ஆமா பாருங்க, இவர்களும் பாருங்க இப்படித்தான் கர்த்தருடைய ஸ்தானத்தை விட்டு, கர்த்தர் கொடுத்த ஆமா ஆசீர்வதிக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை விட்டுட்டு அவங்க தன்னுடைய சுய யோசனையின்படி அவர்கள் போனார்கள். அவர்கள் எல்லாம் இழந்து போனாங்க. அல்லேலூயா. நம்முடைய ஆலோசனை, நம்முடைய புத்தி, நம்முடைய அறிவு, நம்முடைய திறமை வச்சுட்டு போறோம். கர்த்தருடைய மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பெறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு வேதம் சொல்லுது. அவங்க வசனத்தை பிடிச்சிருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? நிச்சயமா பிழைச்சிருப்பாங்க. மறிக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த ரூத் எங்க வர்றாங்கன்னா யூத யூதா தேசத்துக்கு பெத்லகேமுக்கு என்ன செய்யறாங்க? இந்த ரூத் வந்தாங்க. இது மோவாபிய ஸ்திரீ. இன்னொரு மருமகள் அவள் வரல, அத்தை பேச்சு கேட்டு போயாச்சு. இவங்க நகோமி பேச்சு கேட்கல. ஆனாலும் என்ன செஞ்சாங்க? ரூத் எங்க வராங்க? பெத்லகேமுக்கு வந்தாங்க. அல்லேலூயா. எதற்கு வந்திருப்பாங்க? யோசிச்சு பாருங்க. யாருடைய வம்சம் தலைக்கும்படிக்கு வந்திருப்பாங்க? நகோமியுடைய, எலிமெலேக்குடைய தன்னுடைய கணவருடைய வம்சம் தலைக்க வேண்டும் நினைச்சாங்க. இது யாருடைய சுபாவம்? தாமாரும் தன்னுடைய மாமனாருடைய வம்சம் தலைக்க வேண்டும். யூதா நினைக்கிறது இல்லை இல்லை, இது வேறு வழியா நான் பார்த்துக்கிறேன்னு நினைக்கிறாங்க. நிந்தை வரும், அவமானம் வரும், ஏச்சு பேச்சு வரும், எல்லாம் வரும். தன் வாழ்க்கையை முற்றிலும் இழந்து விட வேண்டிய தாமாருக்கு சூழ்நிலை வந்தது. ஆனாலும் யூத வம்சம் தலைக்க வேண்டும் என்று சொல்லி யார் வந்தது? தனக்காக அல்ல, தன்னுடைய ஜனத்துக்காக, தன்னுடைய வம்சத்துக்காக, ரொம்ப குறிப்பாக தேவனுடைய திட்டம் நிறைவேறும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூத வம்சத்துல ராஜ கோத்திரத்துல என்ன செய்ய வேண்டும்? வரணும். அதுக்கு பேருதவியா இருந்தது யாரு? தாமார் இருந்தாங்க. அப்புறம் ரூத்தும் இருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். போனா புறஜாதியினர் வந்தா அவர்கள் நாயை விட கேவலமானவர்களாகவும் அருவருப்பானவர்களும் பார்ப்பாங்க. யூதர்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி அற்பமாய் எண்ணப்பட்டது உங்களுக்கு தெரியுமா? தெரியும். என்ன ஆனாலும் சரி, என் ஜீவனே போனாலும் உம்மை விட்டு என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன்னு மாமியாரோடு கூட வந்தாங்க. கர்த்தரை உயிர் என்ன செஞ்சாங்க? உயிரோடு இருக்கிற நான் அவரை பிடிச்சுக்கிறவேன். அதோடு மாத்திரமில்ல, இந்த கர்த்தரை அறிமுகப்படுத்தி வைத்த, இந்த கர்த்தரை அறிந்து கொள்ளும்படி தெரியும் வைத்த மாமியாரை விட்டு நான் நகோமியை விட்டு ஒரு நாளும் போக மாட்டேன் என்று சொல்லி சொன்னார். அல்லேலூயா. தன்னுடைய ஜனத்துக்காக, தன்னுடைய வம்சத்துக்காக அவர் வைராக்கியம் பாராட்டினார். அதனால கர்த்தர் அவருக்காக போவாசை ஏற்படுத்தி வைத்திருந்தார். யூத வம்சத்தின் பிரபுவாயிருந்த, யூத வம்சத்தின் தலைவராயிருந்த போவாசை கர்த்தர் ஏற்கனவே என்ன செஞ்சிருந்தார்? ஏற்படுத்தி வைத்திருந்தார். தற்செயலாய் போவாசின் வயலுக்கு போனாலாம்.
தேவனே மோவாப்பிலிருந்து யூதேயாவுக்கும் பெத்லகேமுக்கும் வர வச்சு பெத்லகேமிலே உள்ள போவாசின் வயலுக்கு கர்த்தர் கூட்டி சென்றார். அல்லேலூயா. அந்த வயலுக்கு கர்த்தரே அழைத்து சென்றார். அந்த போவாசை காணும்படி செய்தார். எலியேசரை நேர் வழியில நடத்துற கர்த்தர். அல்லேலூயா. அந்த ரூத்தையும் கர்த்தர் நடத்தினார். மறைமுகமாய் கர்த்தர் நடத்தினார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நடத்தி அந்த போவாசுக்கு என்ன செய்தார்? வம்சமே முடிந்து விட்டது, என் குலமே அழிந்து விட்டது என்று நினைத்த நகோமிக்கு கர்த்தர் வம்சத்தை யார் மூலம் உண்டு பண்ணினார்? ரூத்தின் மூலம் உண்டு பண்ணினார். பாருங்க, ரூத் நாலாவது அதிகாரத்துல பனிரெண்டாவது வசனம்.
இந்த பெண்ணிடத்திலே கர்த்தர் உனக்கு அருளி செய்ய போகிற சந்தானத்தினாலே
ம் ம் இந்த ரூத் ஆகிய பெண்ணிடத்திலே கர்த்தர் உனக்கு, யாருக்கு? நகோமியை உனக்கு அருளி செய்ய போகிற உன் சந்ததி, உன் வாரிசு எப்படி இருக்குமா? உன் வீடு
தாமார் யூதாவுக்கு பெற்ற
தாமார் யூதாவுக்கு பெற்ற
பேரேசின் வீட்டை போல ஆக கடவது.
பேரேசின் வீட்டை போல ஆக கடவுது என்றார்கள்.
ஆக கடவது.
அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க அந்த பதினாலாவது வசனம்.
அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து,
அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து,
சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது.
ம் ம் ஆமா, பதினாறாவது வசனத்துல பாருங்களேன்.
நகோமி அந்த பிள்ளையை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள்.
ம் ம் அதை வளர்க்கிற தாயானாள், அவள் தாயாய் மாறி போனாள். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, சோத்திரம் பாரு. ஏழை பார்க்கலும் உனக்கு அருமையாய் இருக்கிற உன் மருமகள் அவனை பெற்றாளே. இந்த போவாசுக்கு என்ன செய்தாரு? போவாசுக்கு கர்த்தரு என்ன செய்தாரு? ஓபேத்தை என்ன செய்தார்? பெற்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த ஓபேத் யாரு? தாவீதினுடைய தாத்தா. அல்லேலூயா. ஏழு பிறந்திருக்கலாம், ஆனா அதை விட அதிகமான மேன்மையான ஒரு வம்சத்தை வாரிசு. உன் வாரிசு முடிஞ்சிச்சு நினைச்சிட்டியா? உன் வம்சம் முடிஞ்சிச்சு நினைச்சிட்டியா? உன் சந்தானத்துக்கு முடிவு விட்டுருச்சு நினைக்கிறியா? அல்லேலூயா. ஆனா கர்த்தர் என்ன செய்தார்? சந்ததியை உண்டு பண்ணினார், வம்சத்தை விருத்தியடை செய்தார். ராஜாக்கள் எழும்ப வேண்டியதா இருக்கிறது, ஆசாரியர்கள் எழும்ப வேண்டியதா இருக்குது. ராஜாக்களும் ஆசாரியர்களும் உன்னிடத்திலிருந்து புறப்பட வேண்டியதா இருக்கும் பொழுது அல்லேலூயா. எப்படி முடிவு பெறும்? கர்த்தர் என்ன செய்தார்? இந்த சோத்திரம் ரூத்து மூலமா முடிவு பெற்ற வாழ்க்கைக்கு புதிய துவக்கத்தை உண்டு பண்ணி வம்சத்தை தலைக்க பண்ணி மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து வரணும், ராஜ வம்சத்துல வரணும், யூதா கோத்திரத்தில் அவர் எழும்ப வேண்டுமே. அதனால அதற்கு முன்பதாக தாவீது என்கிற பெரிய மகாராஜா என்ன செய்யணும்? வர வேண்டுமே. இதோட நின்றுச்சுன்னா எப்படி தாவீது வரும்? ஓபேத் இல்லாம எப்படி ஈசாய் வருவார்? ஈசாய் இல்லாம எப்படி தாவீது வர முடியும்? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சொல்லுங்களேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இப்படியாக ரூத்தின் மூலம் அவர் ஒரு புறஜாதியா இருந்தாலும் தன்னுடைய ஜனத்துக்காக தன்னுடைய வம்சத்துக்காக தன்னையே அர்ப்பணித்து என்ன செய்தார்? அவள் இளம் வயதுள்ளவர்களுக்கு பின்னாடி போகல, என்னை போல முதிர் வயதுள்ளவனை தேடி வந்திருக்கிறது என்ன என்று போவாஸ் கேட்கும்படிக்கு. அல்லேலூயா. தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலும் அர்ப்பணித்திருந்தாள். முந்தின நற்குணத்தை பார்க்கல, பிந்தின நற்குணம் மிகவும் அதிகம் என்று சொல்லி போவாஸ் பாராட்டினார். அதே குணம் தாமார் இடத்துல இருந்தது. அந்த தாமார் இடத்துல அதே குணம் யார் இடத்துல இருந்தது? ரூத்தினுடைய வாழ்க்கையில உண்டாகி இருந்தது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. ஆமென். சோத்திரம். இந்த ஓபேத்துக்கு ஈசாய் பிறந்தார், ஈசாய்க்கு தாவீது பிறந்தார்.